வெளியிடப்பட்ட நிலையில் இன்றைய தினம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வர வந்துள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ள இந்த நிலையில் தேர்தல் பறக்கும் படை, அதாவது ஃப்ளையிங் ஸ்குவாட்ஸ், ஒரு தொகுதிக்கு தலா மூன்று ஃப்ளையிங் ஸ்குவாட், அதாவது மூணு ஷிஃப்டில் வேலை பார்ப்பாங்க. மொத்தம் ஐம்பத்தி நான்கு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வீடியோ கண்காணிப்பு குழு, video surveillance team, video viewing team, accounting team ஆகியவை தலா ஒன்று, ஒரு அசம்பிளி செக்மெண்ட்டுக்கு ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இந்த டீம்ஸ் எல்லாமே இன்னிலேருந்து அவங்களுடைய பணியை துவக்கிட்டாங்க. நிலையான கண்காணிப்பு குழு, அதாவது ஸ்டாட்டிக் சர்வைலன்ஸ் டீம், அதுக்கப்புறம் வந்து உதவி செலவின பார்வையாளர், அசிஸ்டன்ட் எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் ஆகியோர் வந்து தேர்தல் அறிவிக்கை வெளியிட்டவுடன், அதாவது வந்து இந்த தேர்தல் அறிவிக்கை வந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிட்டவுடன் அவங்க செயல்பட தயார் நிலையில் உள்ளனர். மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்காணிப்பதற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படக்கூடிய வகையில் ஒரு கட்டுப்பாட்டு அறை, ஒரு கண்ட்ரோல் ரூம் அமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகள் தொடர்பான தகவல்களை பொதுமக்கள் one eight double zero five double nine one nine six zero ஆயிரத்தி எட்நூறு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என்கிற கட்டணமில்லா தொலைபேசி அதில் தகவல் கொடுக்கலாம். மேலும் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஆறு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு பதினாலு ninety four eighty six forty five forty seven fourteen அந்த நம்பர்லேயும் வந்து தொடர்பு கொண்டு தகவல்களை தெரிவிக்கலாம். இதை தவிர வந்து ஒரு மொபைல் ஆப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷனில். அது வந்து சி விஜில் அப்படிங்கிற மொபைல் ஆப். அது மூலமாக வந்து புகார் அளிக்கலாம். இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து இப்போது அமலுக்கு வந்திருக்கிறதுனால பொது வளாகங்கள், கட்டடங்கள், அதாவது வந்து இந்த பேருந்து நிலையம், ரயில் நிலையம், பாலங்கள், மின்கம்பங்கள், உள்ளாட்சிக்குட்பட்ட கட்டிடங்கள் ஆகியவற்றில் உள்ள அரசியல் கட்சி விளம்பரங்கள், சுவர் விளம்பரங்கள், பதாதைகள் ஆகியவை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் அழிக்கப்பட வேண்டும் அல்லது அகற்றப்பட வேண்டும். அதே போல் தனியார் வளாகங்கள், அதாவது தனியார் வளாகங்கள் கட்டிடங்களில் உள்ள அரசியல் கட்சி விளம்பரங்கள், சுவர் விளம்பரங்கள், கட்சி கொடிகள் ஆகியவை எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் அழிக்கப்பட வேண்டும் அல்லது அகற்றப்பட வேண்டும். அரசு அலுவலகங்கள் மற்றும் கூட்ட அரங்குகளில் உள்ள அரசியல் தலைவர்களின் படங்களும் அகற்றப்பட வேண்டும் அல்லது மூடப்பட வேண்டும். அரசியல் கட்சி தலைவர்களின் சிலைகள், கட்சி கொடி கம்பங்கள் ஆகியவை தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடியும் வரை துணியிட்டு மூடப்பட வேண்டும் அல்லது அகற்றப்பட வேண்டும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி ஏழு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு ஆண் வாக்காளர்களும் ஏழு லட்சத்தி முப்பத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூற்றி இருபது பெண் வாக்காளர்களும் இரநூத்தி பதினைந்து மூன்றாம் பாலினத்தவரும் ஆக சேர்த்து பதினாலு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது வாக்காளர்கள் உள்ளனர். மாற்றுத்திறனாளி வாக்காளர்களாக பத்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று நபர்களும், முதல் தடவை வாக்காளர்கள், அதாவது இந்த பதினெட்டு பத்தொம்போது வயதில் உள்ள முதல் தடவை வாக்காளர்கள், அவர்களுக்கு வந்து நம்ம பல கட்டத்தில் வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டு ஏற்படுத்தி அவங்கெல்லாம் நம்ம வந்து வாக்காளர்களில் சேர்த்துருக்கோம். அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு நபர்கள் இந்த முறை முதல் முறையாக வாக்களிக்க உள்ளார்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ஒன் சிக்ஸ் டபுள் டூ வாக்குச்சாவடிகள் உள்ளன. இரண்டு வாக்குச்சாவடிகள் உருவாக்குவதற்காக வந்து தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் ஒரு முன்மொழிவுகள் அனுப்பியிருக்கிறோம். ஏன்னா அங்கே வந்து ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்களுக்கு மேலே இருக்கிறதுனால இரண்டு துணை வாக்குச்சாவடிகள் அமைக்கிறதுக்கான முன்மொழிகளாக நாங்கள் அனுப்பியிருக்கோம். அது ஏற்கப்படும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் போலிங் ஸ்டேஷன் வந்து இருக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு வாக்குச்சாவடியில் ஒரு வாக்குச்சாவடிக்கு நான்கு நபர்கள் வீதம் இருபது சதவீதம் கூடுதல் பணியாளர்கள், அதாவது ரிசர்வ் உட்பட எட்டாயிரத்தி பதினாறு மாநில அரசு பணியாளர்கள் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ளனர். அவர்களுடைய விவரங்களும் தயாரிக்கப்பட்டு தயார் நிலையில் இருக்குது. அவர்களுக்கு பயிற்சிகளும் அளிக்கப்படும். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எண்பத்தி ஆறு பதற்றமான அதாவது வல்னரபிள் மற்றும் இரண்டு கவனிக்கத்தக்க அதாவது கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷன்ஸ் வந்து மொத்தம் வந்து ஒரு இரநூத்தி எண்பத்தெட்டு போலிங் ஸ்டேஷன் வந்து கண்டு கண்டறியப்பட்டுள்ளன. நுண் பார்வையாளர்களாக மைக்ரோ அப்சர்வர்ஸ் அவங்க வந்து மொத்தம் முந்நூற்றி பதினாறு, அந்த இருபது சதவீதம் வந்து கூடுதல் பணியாளர்கள் உட்பட ஒரு முந்நூற்றி பதினாறு மத்திய அரசு பணியாளர்கள் இந்த தேர்தல் பணியில் வந்து ஈடுபட உள்ளனர். தேர்தல் பணிக்காக வாக்குச்சாவடி வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தயார் நிலையில் இருக்குது. கட்டுப்பாட்டு கருவி கண்ட்ரோல் யூனிட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி தொண்ணூறு எண்களும், வாக்குப்பதிவு கருவி பேலட் யூனிட் வந்து நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு கருவிகளும் வந்து தயார் நிலையில் இருக்குது. அதே போல் வந்து விவிபேட் கருவி அதுவும் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கருவிகள் வந்து தயார் நிலையில் இருக்குது. கடந்த மக்களவை பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து வாக்கு சதவீதம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அறுபத்தி ஒம்பது புள்ளி ஐந்து மூன்று சதவீத வாக்காளர்களாக வாக்காளர்கள் பதிவு செய்தனர். மேலும் வந்து கடந்த சட்டசபை பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டசபை பொது தேர்தலையும் வந்து எழுபது புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீத வாக்காளர்கள் வாக்குகள் பதிவாயின. எனவே இந்த முறை வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க SVEEP systematic voters education electoral programme வந்து ஆக்டிவிட்டீஸ் வந்து தொடர்ந்து மேற்கொள்வதற்கான சிறப்பு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் வந்து அதிகமான எண்ணிக்கையிலான வாக்காளர்கள் தங்களது வாக்களிக்கும் உரிமையை செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். எனவே அனைத்து அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வரும் மக்களவை பொதுத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைதியான முறையில் நடைபெற முழு ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும் என மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலர் என்கிற முறையில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த பதட்டமான
சார், துணை ராணுவ படைகள் துணை ராணுவ படை எதுவும் வருதா சார்? அது எவ்வளோ வராங்க?
அதற்குண்டான தகவல் நாங்கள் விரைவில் கொடுக்குறோம். அது டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டு கொடுக்குறோம்.
சார் இந்த பதட்டமான வாக்குச்சாவடிக்கு என்ன பாதுகாப்பு பண்ணிருக்கீங்க? பாதுகாப்பு அதி அதிகரிச்சிருக்கீங்களா? எவ்வளோ பேர் அந்த மாதிரி?
ஆமாம், அதை வந்து கண்காணிப்பதற்கான சிறப்பு நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம். அதில் வந்து குறிப்பாக வந்து நம்ம மைக்ரோ அப்சர்வர்ஸும் அதில் வந்து ஈடுபடுத்தப்படுவாங்க. போலிங் டே அன்றைக்கி அவங்க ஈடுபடுத்தப்படுவாங்க. அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் காவல்துறை மூலமாக இணைந்து அதிகமான எண்ணிக்கையில் நாங்கள் தயார் நிலையில் இருக்கோம்.
சார், வெப் கேமரா
சார், எல்லா வாக்குச்சாவடியிலும் வெப்கேமரா உண்டா?
ஆமாம், வெப்
பதட்டமான இதில் மட்டும் வெப் கேமரா.
சும்மா.
வெப் கேமரா வந்து நம்ம நம்ம தேர்தல் ஆணையத்தோடைய அறிவுரைப்படி அவங்க சொல்கிற இடத்துலலாம் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அதை நம்ம மானிட்டர் பண்ணுவோம்.
சார், இப்போ உதவி ஆறு தொகுதிக்கும் உதவி தேர்தல் அதிகாரி யாருன்னு?
இப்போ வந்து ஏஆர்ஓ டீட்டெயில்ஸ்.